வணக்கம் வியூவர்ஸ், நாம் இப்போ சில ஆன்மீக குறிப்புகளை பார்க்கலாம். அதாவது காலையில் நீங்கள் எழும்பும்போதே அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய பெருமாள் நாமங்கள் எத்தனை தெரியுமோ அதை சொல்லுங்கள். முக்கியமாக அச்சுதாய அனந்தாய கோவிந்தாயன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நோய் நொடி வராது. அடுத்தாற் போல் புதன்கிழமை நீங்கள் ஒரு தானம் தானமாக தானியம் எது பணம் எது ஒன்றும் தானம் கொடுக்கக்கூடாது. புதன்கிழமை காக்கும் கடவுளான பெருமாளுக்கு உரிய நாள், அதனால தானம் கொடுக்கக்கூடாது. அடுத்தாற் போல் புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் பச்சை கலரில் ஆகாரம், அதாவது பச்சை பயிறு குழம்பு, வெண்டைக்காய், பீன்ஸு, அவரைக்காய், பீர்க்கங்காய் இந்த பச்சை கலர் காய்கறிகளை செஞ்சு சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அதை மாதிரி பெருமாளுக்கு பிடித்தமான நம்பர் வந்து அஞ்சு. அஞ்சு வித பூ கொண்டு, அதாவது மஞ்சள், பச்சை, சிகப்பு, வெள்ளை, துளசி. பச்சை கலருக்கு துளசி இருக்குது, வெள்ளை கலரு, சிகப்பு கலரு, ரோஸ் கலரு, மஞ்சள் கலரு, இப்படி அஞ்சு விதமான பூ போட்டு பெருமாளுக்கு நீங்கள் அர்ச்சனை செஞ்சீங்கன்னா புதன்கிழமை உங்களுக்கு நல்லது தானே தேடி வரும். வேலை வாய்ப்பு பெருகும், குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. அடுத்தாற் போல் பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டை பார்க்க வரணும், உட்காரக்கூடாது. ஏன்னா மகாலட்சுமி உங்கள் கூட வாரா, அதனால் நீங்கள் நேரே வீட்டுக்கு தான் வரணும், கோயிலில் உட்கார்ந்து வரக்கூடாது. அதே சமயம் சிவன் கோயிலில் உட்கார்ந்து வரலாம். ஏன்னாக்கா சிவபெருமான் வந்து நம்மளை காக்கிறதுக்காக தன்னுடைய பூத கணங்களை கூட அனுப்புவார், அதனால உட்கார்ந்து வரலாம். இந்த ஏகாதசி துவாதசி அன்னைக்கு துளசி பறிக்கக்கூடாது, வெள்ளிக்கிழமை துளசி பறிக்கக்கூடாது, பௌர்ணமி அமாவாசை நாள் அதில் எல்லாம் துளசி பறிக்கக்கூடாது. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், முத நாளே பறித்து கவரில் வச்சுக்கணும். நாங்கள் எப்போ தான் பறிக்கேன்னு கேட்பீங்க, பத்திரமா முத நாளே யூகம் பண்ணி கேலண்டரை பார்த்து பறித்து வச்சிடணும். ஏகாதசி விரதத்தில் முக்கியமானது அன்னைக்கு நீங்கள் அன்னம் சாப்பிடக்கூடாது. சாதம் சாப்பிடாம ஒரு அவலை தேங்காய் பூ விறகி, இல்லை ஒரு ரவை உப்புமா, ஒரு கோதுமை உப்புமா இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு நைட்டும் காலையிலையும் பாலும் பழமும் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏகாதசி விரதம் அவ்வளோ புண்ணியத்தை தரும்.
அதே மாதிரி நீங்கள் கிழக்க பார்க்க உட்காந்து பச்சை பயிறு ஒரு கையளவு எடுத்து உச்சந்தலையில் அப்படியே கொட்டணும். அந்த பச்சை பயிரை அப்படியே கொட்டணும். அப்போ அது நம்ம மேலே படர்ந்து விழும் பாருங்க. அந்த பயிர்களை பொறுக்கி எடுத்து புறாவுக்கு போடணும். போட்டிங்கன்னா தொழில் நல்லா பெருகும். அதே மாதிரி என்ன செய்யலாம், நீங்கள் புதன்கிழமைகளில் ப பச்சை கலரு ட்ரெஸ்ஸு மாதிரி உடுத்தலாம். நான் வந்து அப்படி செய்வேன். நவகிரகத்துக்கு திங்கக்கிழமை வெள்ளை உடுத்துவேன், செவ்வாய்க்கிழமை சிகப்பு, இப்படி நீங்கள் உடுத்தலாம். ரொம்ப ஆர்டெண்ட்டாக நம்புகிறீங்கன்னா அந்த மாதிரி உடுத்தலாம். அதே மாதிரி நீங்கள் சனிக்கிழமைகளில் நவதானிய அடை செஞ்சு சாப்பிடலாம். நவ கிரகத்துக்கும் வந்து பிடித்தமானதாகும். அப்போ நவகிரகத்துடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதே போல் நீங்கள் வந்து ச எள்ளு போட்டனத்தை எள்ளு விளக்கு வீட்டில் ஏற்றக்கூடாது. அதே மாதிரி எவர் சில்வர் விளக்கு ஏற்றாதீங்க. அது வந்து இரும்பு, சனி பகவானுக்கு உரியது. அதனால் நீங்கள் இந்த கும்பகோணம் சைடெல்லாம் போனீங்கன்னா அங்கே விளக்கு நல்லா விற்பாங்க. பித்தளை, வெண்கலம், பஞ்சலோகம் இதில் கலந்த விளக்குகள் விற்பாங்க. அங்கே நீங்கள் பார்த்து வாங்கலாம். எவர் சில்வர் விளக்கு மேக்சிமம் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி சுவாமிக்கு நீங்கள் பிரசாதம் வைக்கிறீங்கன்னா தாம்பாளத்தில் இல்லை தட்டத்தில் மனிதர்கள் சாப்பிட்ற தட்டம் வைக்கவே கூடாது. இலை போட்டு தான் நீங்கள் ஆகாரம் வைக்கணும். இப்போ தெர்மாக்கோலில் செஞ்சது நிறைய வருது, டிஷ்யூ பேப்பரில் செஞ்ச ஐட்டங்கள் நிறைய வருது. அந்த மாதிரி கிண்ணங்களில் வச்சு கூட நீங்கள் வச்சிடலாம், ரொம்ப நல்லது. இந்த பூஜை பாத்திரங்கள்னு ஒரு விளக்காவது நீங்கள் வெள்ளியில், ரொம்ப முடியாதவங்களாலெல்லாம் செய்ய முடியாது. ஆனால் வெள்ளி வெள்ளி வெ விளக்கு, வெள்ளி கிண்ணம், இந்த மாதிரி வெள்ளி பாத்திரங்கள் புழங்குனீங்கன்னா ரொம்ப நல்லது. சுக்கிர பகவானுடைய அருள் கிடைக்கும். அதனால் வெள்ளி சாமான்கள் புழங்கலாம். வெள்ளிங்கும்போது தான் இன்னொரு ஐட்டம் ஞாபகம் வருது. பெண்கள் வந்து காலுக்கு அந்த பெருவிரலுக்கு அடுத்த விரலில் மாத்திரம் மா மெட்டி போடுங்க. நிறைய வெ விரல்களில் மெட்டி போட்டால் அது வந்து கணவனுடைய அசௌகரியத்தை உண்டாக்கும்.
அதனால் எல்லா விரல்லையும் மெட்டி போடாதீங்க. காலில் கொலுசு போடலாம். தங்க கொலுசு கேரளாலெல்லாம் போடுவாங்க. ஆனால் நம்ம இடுப்புக்கு கீழே தங்கத்தை கொண்டு வர மாட்டோம். ஏன்னா தங்கம் வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்தது அப்படின்னுட்டு தங்கத்தை பொதுவாக காலில் போட மாட்டோம். இந்த புதன்கிழமை அவங்களுக்கு பச்சை பயிரை உச்சியில் போட்டு அதை எடுத்து புறாவுக்கு போட சொன்னேன். அதே மாதிரி நீங்கள் நல்லெண்ணெயில் இவ்வளோ வெந்தயத்தை போட்டு காய்ச்சி தலைக்கு தேய்ச்சி அப்படியே அதை இப்படி கையெல்லாம் தேய்ச்சிடணும். தேய்ச்சிங்கன்னா தேய்ச்சி தினமும் ஆண்கள் குளித்தாங்கன்னா தொழில் பெருகும், நல்ல உத்தியோக உயர்வு கிடைக்கும். அதனால் தொழில் பெருகணுங்கிறவங்க அந்த மாதிரி செய்யுங்க. கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு தான் கோயிலுக்கு போகணும். வந்து விளக்கேற்றினா பிரயோஜனம் கிடையாது. அதனால் நீங்கள் இப்போ ஆறு மணிக்கு கோயிலுக்கு போகிறீங்கன்னா அஞ்சரைக்கே தீபம் போட்டு கும்பிட்டுட்டு போயிருங்க. விளக்கு பூஜை நம்ம காலையில் சாயந்தரம் எப்போ நேரம் கிடைக்க செய்வோம். அப்போ ஒரு சின்ன கிண்ணம், வெள்ளி கிண்ணம் கூட இருக்கலாம். அந்த வெள்ளி கிண்ணத்தில் கற்கண்டு அல்லது முந்திரி பழம், முந்திரி பருப்பு இல்லை பாதாம் பருப்பு ஏதோ ஒன்று போட்டு பூஜை காட்டுங்க. சுவாமியை பட்னி போடக்கூடாது. அதே மாதிரி பஞ்சபாத்திரத்தில் நம்ம வந்து தண்ணி வச்சுருப்போம், அதை சுற்றி ஊற்றி கும்பிடுவோம். அந்த தண்ணியை செடிக்கு ஊற்றிடணும். அதே மாதிரி நீங்கள் இப்போ கொலு வைக்கிறீங்க, சரஸ்வதி பூஜைக்கு அலங்காரம் பண்ணுறீங்க, அப்போ சுவாமிக்கு நீங்கள் ஆரத்தி எடுக்கீங்கன்னா என்ன செய்யணும்? அந்த ஆரத்தி தண்ணியை செடிகளில் கொண்டு ஊற்றணும். மனிதர்களுக்கு ஆரத்தி எடுத்ததை தான் நீங்கள் என்ன செய்யணும்? வாசலில் கொட்டணும். அதே மாதிரி நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் வீட்டில் சாம்பிராணி புகை காட்டலாம். சாம்பிராணியில் நாய்க்கடுகு, வெண்கடுகு, அருகம்புல், துளசி, வில்வம், கஸ்தூரி மஞ்சள் பொடி, வேப்பலை எல்லாம் போட்டு நீங்கள் தீப வீடு பூரா புகை காட்டலாம். இல்லை புகை காட்டினா வீடு புகை அடைஞ்சிரும்னு தோணுச்சா வாசலில் வச்சுருங்க. அந்த புகை வாசம் அப்படியே நாலா பக்கம் பரவும், தீய சக்திகள்லாம் விலகி ஓடிடும். அதே மாதிரி நீங்கள் வாசலில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் கண் திருஷ்டி இருக்குன்னு நினச்சிங்கன்னா என்ன செய்யுங்க, பச்சை மிளகாய் ஏழு பச்சை மிளகாய், ஒரு கறித்துண்டு, ஒரு எலுமிச்சங்கனி. ஒரு எலுமிச்சங்கனியை கோர்த்துட்டு ஏழு பச்சை மிளகாயை கோர்த்துட்டு ஒரு கறித்துண்டை கட்டி வாசலில் தொங்க விட்டிங்கன்னா கண் திருஷ்டி மறைஞ்சு போயிடும். எப்போவுமே சொல்லடி படக்கூடாதும்பாங்க. கண் திருஷ்டி அவ்வளோ கஷ்டமானது. அதனால் அந்த மாதிரி நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வியாழக்கிழமைகளில் செஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களுக்கு கண் திருஷ்டியை அடிபட்டு போகும். இதுபோல் ஆன்மீக குறிப்புகளோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். பொறுமையோடு கேட்ட அருமைக்கு நன்றி, வணக்கம். தவறாமல் ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஆன்மீக குறிப்புகள் நிறைய சொல்லியிருக்கேன். எளிய பரிகாரங்கள்னு பிளேலிஸ்ட்டே இருக்குது. கிளிக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு உதவியாக இருக்கும். இதுபோல் குறிப்புகளோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.